வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கொரோனா தொற்று பரவி வரும் நிலையில் முகக்கவசம் கட்டாயம் இல்லை, மத்திய இணையமைச்சர் தகவல். ஜிப்மர் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை மற்றும் விபத்து சிகிச்சை பிரிவு மத்திய இணையமைச்சர் துவக்கி வைத்தார். திருட்டு பணத்தில் சமூக சேவை, சமூக சேவகர் உட்பட ஆறு பேர் கைது. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றினார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன்.
லாஸ்பேட்டையில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அரசிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் முக்கிய பிரச்சனையாக திகழ்வது தொடர் மின்வெட்டு. தொடர்ந்து அதிகாரிகளிடம் பல்வேறு கூட்டங்கள் நடத்தி தொடர் மின்வெட்டு குறித்து வலியுறுத்தி வந்த நிலையில் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பெத்துசெட்டிப்பேட்டை, செல்லபெருமாள்பேட்டை, நந்தா நகர் பகுதிகளில் நிலவி வரும் மின் பற்றாக்குறையை போக்க புதிய மின்மாற்றி அமைக்க கோரி கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன் மின்துறை அலுவலகத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடத்தியதன் தொடர்ச்சியாக புதிதாக லாஸ்பேட்டை, பெத்துசெட்டிப்பேட்டை, செல்லபெருமாள்பேட்டை பகுதிகளில் புதிதாக முன்னூற்று பதினைந்து கிலோவாட் மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். மின்துறை உதவி பொறியாளர் பாண்டியன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
ஏய், பிரியாணி நல்லா இல்லை. ம். ஓகே.
கொரோனா தொற்று பரவி வரும் நிலையில் முகக்கவசம் அணிவது கட்டாயம் இல்லை என மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச யோகா தின விழா வரும் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் அதன் இருபத்தி ஐந்து நாள் முன்னோட்ட நிகழ்ச்சி மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெற்றது. விழாவை மத்திய ஆயுஷ் மற்றும் சுகாதாரத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். முன்னதாக விழா மேடையில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, உலக அளவில் யோகா உள்ளது என்றால் அதற்கு மிகப்பெரிய பங்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு உண்டு என பெருமிதம் கொண்டார். யோகா செய்வதன் மூலம் மகிழ்ச்சியாக வாழ முடிவதாகவும் புதுச்சேரியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வரும் நோயாளிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் யோகா கற்றுக் கொடுக்கப்படும் நிலையில் யோகா கலையை வளர்க்க புதுச்சேரி அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், கொரோனா பரவல் தடுப்பிற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மத்திய அரசு செய்துள்ளது என்றார். மேலும் தற்போதைய சூழ்நிலையில் முகக்கவசம் கட்டாயமில்லை என்றும் கொரோனா தொற்றை பொறுத்து அந்தந்த மாநிலங்களும் அவர்களது மாநிலத்திற்கு ஏற்ப பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார்.
வருகைக்கு மதிப்பிற்குரிய விருந்தினர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான இருபத்தி ஐந்து நாட்கள் முன்னதாக கொண்டாட. In welcoming our dignitaries to the stage as we continue holistic well-being. As we commence this auspicious occasions and communities alike.
ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதுதான். அந்த மகிழ்ச்சி, ஆரோக்கியம் யோகா செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. பயிற்சி கொள்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. இதனை நம்முடைய அரசானது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வருகின்ற நோயாளிகளுக்கு யோகா கற்றுக் கொடுக்கும்.
சர்வதேச யோகா தின விழா பத்து ஆண்டுகளை கடந்து பதினொன்றாவது ஆண்டை எட்டி இருக்கிறது. வரும் ஜூன்
City of Pondicherry, the workplace of Maharshi Aurobindo.
Pashyantu Ma. Keep your eyes open and try to maintain this posture. Don't strain yourself, try to relax your back muscle. And this is the asana which helps to reduce your backache. See, breathe out. Take your hands down. Turn your palm and relax.
Puducherry JIPMER மருத்துவமனையில் நான்கு புள்ளி எழுபத்தி நான்கு கோடியில் அவசர சிகிச்சை மற்றும் விபத்து சிகிச்சை பிரிவை மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி ஜிப்மரில் நான்கு புள்ளி எழுபத்தி நான்கு கோடி ரூபாயில் அவசர சிகிச்சை மற்றும் விபத்து சிகிச்சை பிரிவு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் முன்னிலை வகிக்க முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். புதுப்பிக்கப்பட்ட அவசர விபத்து சிகிச்சை பிரிவை மத்திய அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் திறந்து வைத்தார். விழாவில் சபாநாயகர் செல்வம், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, அரசு கொறடா ஆறுமுகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுப்பிக்கப்பட்ட சிகிச்சை பிரிவு மேம்படுத்தப்பட்ட தீயணைப்பு பாதுகாப்பு அம்சங்களுடன் மத்திய பொதுப்பணித்துறையால் கட்டப்பட்டுள்ளது.
இந்த பிரிவு நாள் ஒன்றுக்கு முன்னூற்று ஐம்பது முதல் நானூற்று ஐம்பது அவசர சிகிச்சை நோயாளிகளை கையாளும் திறன் கொண்டது. நோயாளிகள் பராமரிப்பு, செயல்திறன், அவசர கால தயார்நிலை ஆகியவற்றை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த பிரிவு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் யாதவ் ஜிப்மரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தென்னகத்தில் எய்ம்ஸுக்கு இணையானது ஜிப்மர். அதன் வளர்ச்சிக்கு தேவையான நிதியை ஒதுக்குகிறோம். பல வளர்ச்சி திட்டங்கள் நடைபெறுகிறது. இக்கல்லூரியிலிருந்து பதினெட்டாயிரம் மாணவர்கள் வந்துள்ளனர். ஆயிரத்தி எட்நூறு படுக்கைகள் வசதி உள்ளது. அவசர சிகிச்சை பிரிவு மேம்படுத்தப்பட்டுள்ளது. பல பிரிவுகளில் வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. புதிய கட்டுமானங்கள் தொடர்பாக ஆய்வு செய்ய உள்ளோம். அதை உரிய காலத்திற்குள் செயல்படுத்தவும் அறிவுறுத்துவோம். எம்பிபிஎஸ், ஆயுர்வேதா, இன்டர்கிரேட் படிப்புகளை தொடங்க ஆலோசித்து வருகிறோம். நடப்பு ஆண்டு ஆயிரத்து நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஜிப்மருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பல மேம்பாட்டு திட்டப் பணிகள் நடைபெறுகிறது. காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவமனை வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஜூன் மாதத்திற்குள் இயங்க தொடங்கும். இங்கு நானூற்று எழுபது படுக்கை வசதிகள் அமையும். அனைத்து நிதியும் மத்திய அரசு ஒதுக்கீட்டில் நடைபெறுகிறது. காரைக்காலில் அரசு மருத்துவக் கல்லூரி அமைப்பது குறித்து ஆலோசித்து வருகிறோம் என்றார்.
மறைந்த பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் நினைவு தினத்தை ஒட்டி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு நினைவு தினம் அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள ஜவஹர்லால் நேரு சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார் மற்றும் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதேபோன்று காங்கிரஸ் கட்சி சார்பில் நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி, முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து பல்வேறு பொதுநல அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
செல்வஞ்சல் ஓவிய கலைக்கூடம் சார்பாக கோடை பயிற்சி முடித்த மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். செல்வஞ்சல் ஓவிய கலைக்கூடம் சார்பாக கலைமாமணி ஓவியர் மாணிக்கம் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு ஓவியம் ஏஞ்சல் நிகழ்ச்சி மற்றும் செல்வா ஏஞ்சல் மாணவர்களின் வண்ண சுரங்கங்கள் என்கின்ற தலைப்பில் ஓவிய கண்காட்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மறைந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் ஓவியர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு ஓவிய கண்காட்சியை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி பார்வையிட்டார். தொடர்ந்து பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் நிகழ்ச்சியில் பாரதியார் பல்கலைக்கழக கூட துணை பேராசிரியர் மாமலை வாசன், கலைமாமணி பிரபாகரன், ஓவியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மினரா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சபை சார்பில் தொழில் முனைவோர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கான கருத்தரங்கம் மற்றும் பயிற்சி முகாம் நடைபெற்றது.
புதுச்சேரி மினாரா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சபை சார்பில் தொழில் முனைவோர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கான கருத்தரங்கம் மற்றும் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், குடிசை தொழில்கள் மற்றும் வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை மேம்படுத்தும் வகையில் மினாரா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சபை சார்பில் தொழில் முனைவர்களுக்கான பயிற்சி முகாம் மற்றும் கருத்தரங்கம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமில் தொழில் முனைவோர்களுக்கு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் ஏற்றுமதியாளர்களுக்கு உலக தரத்திலான வாய்ப்புகள் மற்றும் சர்வதேச சந்தை அணுகுமுறை ஆகியவை குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அமெரிக்கா, இந்தோனேஷியா, மலேசியா, ரஷ்யா மற்றும் இந்தியாவை சேர்ந்த சர்வதேச வர்த்தகம், தொலை மருத்துவம், மருத்துவ சுற்றுலா மற்றும் நிலையான நிறுவனம் போன்றவைகள் குறித்தும் தொழில் முனைவோர்களுக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மலேசியா தூதர் சரவணகுமார் குமாரவாசகம், ஹவாய் நாட்டின் கௌரவ தூதர் ஷெகாவாத் அலி அப்துல் காதர், இந்தோனேஷியா வர்த்தக மேம்பாட்டு மைய இயக்குனர் பிரியோ பிராட்டோமி, மலேசியா வெளி வர்த்தக மேம்பாட்டுக் கழக வர்த்தக ஆணையர் வான் அகமது, இலங்கை துணை வர்த்தக அமைச்சர் ஞானதேவா, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார், எதிர்க்கட்சி தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சிவசங்கரன், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், இஸ்லாமிய ஜனநாயக பேரவைத் தலைவர் அப்துல் ரஹ்மான், இந்திய தர கவுன்சில் துறை இயக்குனர் வர்ஷா மிஸ்ரா, ஸ்டார்ட் அப் ஆலோசகர் சரவணன் சுந்தரமூர்த்தி, ஜமால் முகமது, கல்லூரி செயலாளர் காஜா நஸ்முதீன், அண்ணா பல்கலைக்கழக விஞ்ஞானி சிவகுமார், கோர்லிங்க் தலைமை நிர்வாக அதிகாரி கிருஷ்ணா, டெருஸ் குளோபஸ் கேரியர் கனெக்ட் ஆலோசகர் ஷா நவாஸ் கான், ஜமால் முகமது, கல்லூரி கணினி அறிவியல் துறை இயக்குனர் அப்துல் ரசாக், கல்லூரி உள்ளிட்ட முதலீட்டாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
So please raise your hand. I want it interactive. Two. I will not talk for the two. Please raise your hand. How many of you are, like one uh, girl was talking that she is a budding entrepreneur. Who was that? She's there. So why I'm asking, it's not, it's not uh, something which I want to hear from you, but I want to ask what is quality?
Next we would like உறுப்பினர் சிவசங்கரன் அவர்களை எங்களோட ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் சார்.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on. Degree courses B S c Medical Laboratory Technology, B S c Dialysis Technology, B S c Optometry Technology, B S c Radiology Medical Imaging Technology, B S c Operation Theatre Technology. Diploma courses lateral entry மூலம் direct second year. Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். நூறு சதவீதம் அரசு தர சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் பத்தாயிரம் மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம்.
நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் ஏழு, Koodapakkam main road, Villianur bypass, Puducherry. For contact eight double two zero nine three one eight four six.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரியில் பிரேக் தயாரிக்கும் தொழிற்சாலையில் இருந்து காப்பர் கம்பிகளை திருடி விற்பனை. சமூக சேவகர் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்தவர்கள் என ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பகுதியில் ரணி பிரேக் லைனிங் லிமிடெட் என்கிற வாகனங்களுக்கு பிரேக் தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்று காப்பக அறை அருகே இருந்த சிசிடிவி கேமராக்கள் திசை மாறி இருப்பதை கண்ட ஊழியர் லோகநாதன் தனது உயர் அதிகாரியான ஹரிஹரனிடம் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அவர்கள் இருவரும் காப்பாளர் அறைக்குள் சென்று பார்த்தபோது பிரேக் தயாரிக்க பனிரெண்டு கேன்களில் வைக்கப்பட்டிருந்த ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான காப்பர் வயர்கள் திருடு போய் இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் தொழிற்சாலையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் முகத்தை முழுவதுமாக மூடிக்கொண்டு காப்பர் வயர்கள் வைக்கப்பட்டிருந்த கேன்களை இரண்டு மர்ம நபர்கள் திருடி செல்வது பதிவாகி இருந்தது. இதனையடுத்து அக்காட்சிகளுடன் ஹரிஹரன் திருபுவனை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் சிசிடிவி காட்சிகளில் திருட்டில் ஈடுபட்ட வாலிபர்கள் முகத்தை மூடிக்கொண்டிருந்ததால் அவர்கள் யார் என்பது குறித்து அடையாளம் காண்பதில் காவல்துறையினருக்கு சிரமம் ஏற்பட்டது. இதனால் கடந்த ஒன்பது மாதங்களாக அவர்கள் குறித்து பல்வேறு கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் திருட்டு நடந்த நேரத்தில் அப்பகுதியில் பயன்படுத்தப்பட்ட செல்போன் எண்களையும் தடயம் செய்து விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே அதே நிறுவனத்தில் பணிபுரிந்து வேலையை விட்டு சென்று சமூக சேவையில் ஈடுபட்டு வந்த கரியமாணிக்கம் பகுதியைச் சேர்ந்த தினகரன் என்பவரது எண் என தெரிய வர காவல்துறையினர் அவரை கண்காணிக்க துவங்கினர். இதில் தினகரன் திருபுவனைப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மன்சூர் அலிகான் என்பவரிடம் சென்று அவ்வப்போது பணம் வாங்கி வந்து செல்வதை கண்ட காவல்துறையினர் மன்சூர் அலிகான் மற்றும் தினகரனை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று தங்கள் பாணியில் விசாரணை மேற்கொண்டனர். இதில் பிரேக் தொழிற்சாலையில் பணியாற்றிய தினகரன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் வேலையை விட்டுவிட்டு சுற்றித் திரிந்து வந்த நிலையில் முகநூல், இன்ஸ்டா உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பல்வேறு நபர்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் சாப்பிட, பிறருக்கு உதவி செய்வது என பதிவிட்டு அதிக லைக்ஸ் மற்றும் சந்தாதாரர்களை பெற்று அதில் வருமானம் சம்பாதிப்பதை தெரிந்து கொண்ட தினகரன் தன்னுடன் பிரேக் தொழிற்சாலையில் பணிபுரிந்த அங்காளன் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த கபாலி ஆகிய இருவரையும் தொடர்பு கொண்டு தனக்கு பணம் தேவைப்படுவதாகவும் தொழிற்சாலையில் உள்ள காப்பர் வயர்கள் கொஞ்சம் தேவைப்படுவதாக கேட்டபோது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொழிற்சாலை விடுமுறையில் இருக்கும் போது நீ பின்பக்கமாக வந்து காப்பக அறையில் வைக்கப்பட்டிருக்கும் காப்பர் வயர்களை எடுத்து செல், சிசிடிவி கேமராக்களை நாங்கள் திருப்பி வைத்துவிட்டு செல்கிறோம் என தெரிவித்ததை அடுத்து தினகரன் தனக்கு தெரிந்த நண்பரான மன்சூர் அலிகானை அவரது டாடா ஏஸ் வாகனத்துடன் திவான் என்கிற வாலிபரையும் உடன் அழைத்துக் கொண்டு பிரேக் தொழிற்சாலை பின்புறம் டாடா ஏஸ் வாகனத்தை நிறுத்திவிட்டு முகத்தில் முகமூடி கட்டிக்கொண்டு தொழிற்சாலைக்குள்ளே சென்று நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பனிரெண்டு காப்பர் ஒயர் கொண்ட கேன்களை திருடி வந்துள்ளனர். தொடர்ந்து திருடிய காப்பர் ஒயர்களை மன்சூர் அலிகான் வாகனத்துடன் தனது வீட்டிலேயே வைத்துக் கொண்டு சிறு சிறு காப்பர்களாக எடுத்து சுல்தான்பேட்டை பகுதியில் உள்ள பாபு என்கிற சுலைமானிடம் விற்பனை செய்து அதில் வரும் பணத்தில் ஒரு பங்கை தாம் எடுத்துக்கொண்டு மீதத்தை தினகரனிடம் கொடுக்க அவர் அந்த பணத்தில் சாலையில் வெயிலில் நின்று கொண்டிருக்கும் காவல்துறையினர், சாலையில் செல்லும் பொதுமக்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு ஜூஸ், உணவு, தண்ணீர் பாட்டில் கொடுத்து வந்துள்ளார். இதனை அன்பே அன்னம் என்ற பெயரில் யூடியூப் சேனல் துவங்கி தான் செய்யும் சமூக சேவைகளை பாடல்களுடன் வீடியோ பதிவு செய்து வந்துள்ளார். மேலும் பணம் தீர்ந்தவுடன் மன்சூர் அலிகானிடம் தினகரன் தெரிவித்தால் அவர் சிறிது காப்பரை எடுத்து விற்பனை செய்து பணம் கொடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து காவல்துறையினர் பாபு என்கிற சுலைமான், அங்காளன், கபாலி, திவான் ஆகிய நான்கு பேரையும் கைது செய்து திருடப்பட்ட பனிரெண்டு காப்பர் ஒயர் கேன்கள், ஒரு டாடா ஏஸ் வாகனம் மற்றும் இரண்டரை லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து கைது செய்யப்பட்ட ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
வீராம்பட்டினம் சிந்தனை சிற்பி சிங்கார வேலன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு மிதிவண்டிகளை வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் இயங்கி வரும் சிந்தனை சிற்பி சிங்காரவேலன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவிகளுக்கு புதுச்சேரி அரசின் விலையில்லா மிதிவண்டி பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலமாக மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் தலைமை ஆசிரியை வெங்கடேஸ்வரி தலைமையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். மாணவிகளிடையே கூறுகையில் கல்வி மட்டுமே ஒவ்வொரு மனிதனின் வழிகாட்டுதலில் முக்கியம் என்பதனை கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் விஜயபாரதி, கார்த்திக், இளையராஜு, பூபதி, ஆனந்தவல்லி, இளவேணி, வெற்றி செல்வன், உமாமகேஸ்வரி, அன்துவான், ரஞ்சித், தனசேகரன் மற்றும் அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் பகுதியில் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் ஊர் முக்கியஸ்தர்கள், கட்சி பிரமுகர்கள், மகளிர் குழு மற்றும் விழாக்குழு உறுப்பினர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பூனேவில் தேசிய அளவில் நடைபெற்ற கூடோ போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கும் விழா நடைபெற்றது. தேசிய அளவிலான கூடோ போட்டி பூனேவில் கடந்த பதினாறாம் தேதி துவங்கி இருபத்தி இரண்டாம் தேதி முடிவடைந்தது. இதில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் சூர்யா ஹையர் செகண்டரி ஸ்கூல் பயிற்சி பெற்ற மாணவர்கள் புதுச்சேரி கூடோ சங்க தலைவர் வளவன் அவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் கூடோ சங்க தலைவர் சந்தோஷ்குமார் தலைமையில் பூனேவில் நடைபெற்ற கூடோ போட்டியில் பங்கேற்றனர். இதில் ஏழு மாணவர்கள் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். இதில் திலீபன், ஸ்ரீராம வரதராஜன் ஆகிய இரு மாணவர்கள் தங்க பதக்கங்களை வென்றுள்ளனர்.
கூடோவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளி வளாகத்தில் பரிசளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சூர்யா ஹையர் செகண்டரி பள்ளி முதல்வர் பெரிய நாயகி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கூடேவில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
கையை எடு தினேஷ். இங்கே பாருங்க.
மேடம், பாருங்க.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொரோனா தொற்று பரவி வரும் நிலையில் முகக்கவசம் கட்டாயம் இல்லை, மத்திய இணையமைச்சர் தகவல். ஜிப்மர் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை மற்றும் விபத்து சிகிச்சை பிரிவு மத்திய இணை அமைச்சர் துவக்கி வைத்தார். திருட்டு பணத்தில் சமூக சேவை, சமூக சேவகர் உட்பட ஆறு பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.